அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பகுதி இலக்கணம். இலக்கணம்னா என்னன்றதை தெரிஞ்சுக்க போறோம். இந்த இலக்கணம் அப்படின்றது பிழை இல்லாம எழுதுறதுக்காகவும், தெளிவா படிக்கிறதுக்காகவும், பேசுறதுக்காகவும், மூன்று விஷயங்களுக்காகவும் பயன்படுது. இந்த இலக்கணம் நாம பிழை இல்லாம எழுதுறது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கட்டுரையாகட்டும், கடிதமாகட்டும், இல்லை நம்மளுடைய மொழியை படிக்கும்போது பிழை இல்லாம நாம எழுதுறதுக்கு, நாம படிச்சதை திரும்ப எழுதி பார்க்கறதுக்கு அப்படின்றப்போ அந்த இலக்கணம் தேவைப்படுது. அதே போல நாம எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவா படிக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா இலக்கணம் தேவைப்படும். அதே போல நாம கத்துக்கிட்ட மொழியை பிழை இல்லாம பேசுறதுக்கு, மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு நம்ம இலக்கணத்தை பயன்படுத்துறோம். மூணு வகையில நமக்கு இலக்கணம் பயன்படுது. ஒண்ணு பிழை இல்லாம எழுதுறதுக்கு, இன்னொன்னு தெளிவா படிக்கிறதுக்கு, இன்னொன்னு பேசுறதுக்கு. இந்த மூணு விஷயங்களுக்காகவும் நாம இந்த இலக்கணத்தை நம்மளுடைய வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்கோம். அடுத்தது இந்த இலக்கணத்திலேயே மிக முக்கியமானதாக இருக்கக்கூடிய எழுவாய் அப்படின்றது என்னன்னு பார்க்க போறோம். ஒரு செயல் நிகழ்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடியதை நாம எழுவாய்ன்னு சொல்றோம். இந்த எழுவாய்ங்கிறது பெயர் சொல்லாக இருக்கும். பெரும்பாலும் வாக்கியத்தோட முதல்ல வரும். வாக்கியத்தோட முதல் அப்படின்றது நம்ம ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். உழவன் நிலத்தை உழுதான் அப்படின்னு இந்த வரி இருக்கு இல்லையா? இந்த வாக்கியத்துல எழுவாய்ங்கிறது ஒரு செயலை செய்யறவங்களை குறிக்கக்கூடியது எழுவாய்ன்னு நாம சொல்றோம். இதுல பார்த்தோம் அப்படின்னா இந்த வாக்கியத்துல உழவன் நிலத்தை உழுதான் அப்படின்னு இருக்கு. அப்ப முதலாக இருக்கக்கூடியது பெயர் சொல் இல்லைங்களா? அப்போ இந்த உழவன் அப்படின்னு இருக்கக்கூடியதுதான் நாம எழுவாய்ன்னு சொல்றோம். உழவன் அப்படின்னு சொல்லக்கூடியத எழுவாய்ன்னு சொல்றோம். இந்த பெயர்ச்சொல் உயர்திணையாகவும் வரும், அதே போல அக்ரணியாகவும் வரும். எடுத்துக்காட்டு நாம பார்த்தோம் அப்படின்னா இந்த உழவன் அப்படின்னு நாம சொல்லும்போது இது வந்து உயர்திணையில வருது. இதே வந்து இந்த இடத்துல ஒரு பூனை, குதிரை, அப்புறம் மேசை, இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரில்லாத பொருள்களை எல்லாம் நம்ம சொல்லும்போது அது நமக்கு அக்ரிணையில வருது. அப்போ உயர்திணையிலையும் வரும், அக்ரிணையிலையும் வரும் இந்த பெயர்ச்சொல். எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை மூணு விஷயங்களையும் நாம அந்த சொல்ல பார்க்க முடியும். உழவன் நிலத்தை உழுதான் அப்படின்னு பாக்குறப்போ உழவன்றது எழுவாயா இருக்கு. அதே போல அவன் என்ன செஞ்சான், அந்த உழவன் என்ன செஞ்சான் அப்படின்னு பார்க்கும்போது நிலத்தை உழறான். அப்போ அந்த நிலம் அப்படிங்கிறது செயப்படு பொருளாக இருக்கு. அதே போல பயனிலைன்னு அப்படின்றப்போ ஒரு செயல் முடியக்கூடிய நிலை, அதுதான் நம்ம பயனிலைன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட பயனிலையில நிலத்தை உழுதான் அப்படின்னு வருது. அப்போ ஒருவன் ஒரு செயலை செய்யறான், அது எதனால செய்யறான் அப்படின்றப்போ அந்த பொருள் வந்து செயப்படு பொருளாக இருக்கு. செஞ்சு முடிக்கக்கூடிய செயலானது பயனிலையாக இருக்கு. எழுவாய் அப்படின்னா யாரு செஞ்சாங்க, எது செஞ்சது, எவை செஞ்சன அப்படின்னா அந்த அக்ரிநிலையே வந்து நிறைய பொருள்கள்.
அது எவைன்னு சொல்லுவோம். பல பல பறவைகள், பல விலங்குகள் அப்படின்னு மொத்தமா வரும் பொழுது அதே போல யாருன்னு கேட்போம். அப்ப யார் அப்படின்ற கேள்வி வந்தாலே அந்த இடத்துல எழுவாயாக இருக்கு. அதே போல யாரு எதை செஞ்சாங்க, எவற்றையெல்லாம் செஞ்சாங்க, எதை வச்சு செஞ்சாங்க அப்படின்ற அந்த பொருள் இருக்கு இல்லையா, அது செயப்படு பொருளாக இருக்கு. அதே போல பயனிலையானது முடிந்த செயலாக இருக்கு. முடிந்த செயல் அப்படின்றது ஒரு வேலையை ஒருத்தவங்க செஞ்சு முடிக்கிறாங்க. சீதை தமிழ் பாடம் படித்தாள், சீதை கடைக்கு போனாள், அவ இந்த பொருளை எடுத்தா, அவ அந்த பொருளை எடுத்துட்டு போய் கொடுத்தா, பூனை பால் குடித்தது, குதிரை புல் மேய்ந்தது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சொற்களை எல்லாம் நம்ம சான்றாதாரங்களா பார்க்கும் பொழுது நமக்கு இன்னுமே நல்ல இந்த எழுவாய் செயப்படும் பொருள் பயனிலையெல்லாம் இன்னுமே நல்லாவே புரியும். எப்பொழுதுமே நாம ஒரு செயலை உதாரணங்களோட பார்க்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு இலக்கணமானது எளிமையா இருக்கும். அதே போல இந்த சான்றாதாரங்களை பாருங்க. மாதவி சித்திரம் தீட்டினாள். மாதவி என்ன பண்றா? ஒரு ஓவியம் வரையறா. அப்போ மாதவின்றது இந்த இடத்துல எழுவாய், சித்திரம் அப்படிங்கிறது நமக்கு செய்யப்பட பொருள், தீட்டினாள் அப்படிங்கிறது அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறா. சோ அதனால பயனிலைன்னு வருது. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இதுல இளங்கோவடிகள் எழுவாய், சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது அவர் எந்த வேலையை செஞ்சாரு அப்படிங்கிறது, இயற்றுதல் அப்படிங்கிறது முடிக்கக்கூடிய நிலை. அன்பழகன் மிதிவண்டி ஓட்டினான். அன்பழகன்றது பெயர் சொல்லாக வந்திருக்கு, அது எழுவாயாக இருக்கு. மிதிவண்டிங்கிறது ஒரு பொருளாக இருக்கு. ஓட்டினான் அப்படின்றது அந்த வேலையை செஞ்சு முடிச்சாங்க அப்படின்றது இருக்கு. அதே போல கிளி பழம் தின்றது. கிளிங்கிறது ஒரு அக்ரிணை, அதுவும் பெயர் சொல் தான். பழம் அப்படின்றது இந்த இடத்துல பொருளை குறிக்குது. அதே போல அது பழத்தை சாப்பிட்டிருக்கு, அப்போ அந்த இடத்துல அந்த வேலையை முடிச்சிருக்கு. சோ அதனால நமக்கு பயனிலையாக இருக்கு. எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை அப்படின்ற இந்த விஷயங்களை இலக்கணத்துல மிக முக்கியமானதாக இருக்கக்கூடியதை நாம இன்னைக்கு வகுப்புல சான்றாதாரங்களோட பார்த்திருக்கோம். நன்றி.